ஐயோ மாமா,
ஐயோ ஐயோ
ஐயோ
பயப்படாதயா,
ஐயோ ஐயோ ஐயோ, ஓ பயப்படாதயா, மாமா இருக்கா? யா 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 பயப்படுற?
பயப்படாத, நீ எதுவும் பயப்படாத, நீ நம்மால பழுது, பயப்படாத, நீ ஏந்திரு ஏந்திரு,
ஏந்திர, மாமா இருக்கிறா.
திரும்ப நிமிர் ஒண்ணு மேல மூஞ்சில.
நான் கொஞ்சம் இவங்க எல்லாரும் கொஞ்சம் அவெல்லாம் போனா போறான்.
பயப்படாத. அந்த ஆளு போய் மாமான்ற நீ அது செத்து போன போன உக்காந்து.
மாமா மாமா, என் நினைவெல்லாம் எங்க இருக்கிறதோ?
ஆமா, ஆவிதான் நிக்குது.
இந்த சேனையெல்லாம் படுகளத்திலே இப்படி மாண்டு போயிருப்பதை பார்த்தால் மாமா என்னாரோ.
பயப்படாத. மாமா மாமா இருக்கிறியா? மாமனை நம்பு.
மாமா பயப்படாத, பயப்படாத ஐயா.
மாமா அங்க யாரோ வரா மாமா.
ஏய்
அதெல்லாம் யாரும் இல்லையா? அவனா டீ குடி போறான், அவனா பார்த்து பயந்து கிடக்குறான்.
ஏய், எங்க கண்ணுக்கு அது தெரியல, மருமகன் கண்ணுக்கார வராம தெரியுதா?
ஓ, யம வரத்து தேத்து மருமகன் கண்ணுக்கு.
ஏய், யாருக்கு ஏமா வேறான்?
ஓ யார்?
என் மருமகனுக்கா விட்டா உனக்கு வந்துருவா.
ஆ
அப்ப
போனாங்க.
பயப்படாத மருமகனே.
பயப்படாதயா, பயப்படாத. ஏன் பயந்து கிடக்குற?
என்ன நீங்க 3 பேர் இருக்கிறீங்க?
நாம எப்பேற்பட்ட ஆள் இருக்கிறோம்? ஏய், மண்டை ஜாலோ இதழ் ஜாலோ கூடு விட்டு கூடு பாய்வது கோக்கர்ண வித்த அனைத்து மாமா மையா அப்படி நுமுட்டிடுவேன் நுமுட்டி.
ஓய் ஆஹா ஆமா, வாய்வது
ஏய், இந்த மாமா யார்
இப்ப நுமுட்டாத.
இவரே பேர் பட்டூரியா?
தெரியுமா? அந்த பரமசிவத்தை 3 முறை என் கண்ணால பார்த்தவன் நானு.
பரமசிவ எந்த ஏரிக்கால பேனு இருந்தாரு? அவர் சூத்த 3 முறை பார்த்தா.
அது
நான் மாறி பேசாத.
ஓய் ஐயோ வேணாம், எம்மா கடிக்கிற அம்மா.
பரமசிவத்தையே 3 முறை கண்ணால் பார்த்தவர் அவரு.
3 முறை பார்த்த சீமா நானு.
ஓ பரமசூத்த பாத்தியா?
ஏது யாரு வராது?
மாமா இருக்கிறா.
மாமா என் குலவிளக்காய் வந்த வந்த என் தகுதி மாமா,
ஓ
ஐயோ சொல்லியா?
என் படையெல்லாம் திரட்டுவதற்காக வந்த வந்த தள்ளிய மாமா.
மாமா இருக்கிறா, மாமா இருக்கிறா.
மாமா, இந்த சந்திரகுலத்திலே பிறந்து காந்தாரி அம்மையக்கோ திருவிழாட்டு வைவருக்கோ நாங்கள் பிறந்தோம் அல்லவா?
ஐவருக்கும் 100 துராதர்கள் பிறந்தவன்.
100 துராதுரைகள் பிறந்து நல்ல மொழியோடு வாழ்ந்து வரவோ என் சிறிய தந்தையை விலகக்கூடிய பாண்டும ராஜனுக்கோ குந்தமா தேவிக்கும் பிறந்த பிள்ளைகள் ஐவார் ராஜாக்கள் இருக்கிறார்களே.
வாழ்ந்து வரவும் பயப்படாத.
ஐவார் ராஜாக்கள் காட்டிலே பிறந்து நாட்டிற்கு வளர்ந்தார்களே. வந்து பெரிய தந்தை பெற்றெடுத்த செல்வமாச்சு அந்த துரியோதனன்.
ஆமா.
இந்த துரியோதனனுக்காக வேண்டி மதிப்பும் அறியாமல் கொடுக்காமல் சின்ன வயதிலே ஏ நல்லா உள்ள ஏ நல்லா உள்ள மாமா.
அப்படி என்று மதிப்பரியாதை கொடுக்கல, கொடுக்காம ஏன் மருமகன் நல்லா உள்ள மருமகன் கனவு பாத்துக்க மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுக்குறா மருமகனு.
ஓ பயப்படாதியா? ஓ மாமா இருக்கிறா, மாமா இருக்கிறா, பயப்படாதியா?
இவன் எப்பேர் பட்டவன் அவனால மரியாதை கொடுத்துக்கிறா ஐயா.
மாமா இருக்கிறா.
நாம பெரியப்பா புள்ளனு.
ஆமா,
ஓ என் மருமகன் எம்மா நல்லா முடிச்சது தெரியுமா?
எம்மா நல்லவரு.
மருமகனுக்கு நல்லது மட்டும் தான் சொல்லி கொடுப்பேன் நானு.
ஆமாங்க,
அவன் அவன் கெட்ட சொல்லி அது மாதிரி ஆளா நானு.
என்னதுங்க மருமனை வாழ வச்சு பார்க்க போறேன் நீ
என் மருமகன் வாழ வச்சு நான் பாக்குறேன்.
சண்டையா
மகாராஜா.
சண்டையா.
ஏய், என்ன என் மாமனு ஏடா டேய்.
ஏய் ஏன்டா பயப்படுற மருமவனே? ஐயோ ஐயோ, ஏய் மருமவனே, மாமா இருக்கிறான்,
மாமா நீங்க இருக்க வரைக்கும்
ஏன் மேலியா ஏன் மேல ஊசுறா வந்தவங்க வாயை பொழுது போட்டு போன மாதிரி பார்த்து கிடக்குறேன்.
மாமா இருக்கிற வரைக்கும் பயப்படாத.
அதனால தான் என் மருமகன் உன்னை பார்த்து பயப்படுறேன்.
அம்மா, வீடு கொடுத்த பசங்க கிட்ட பேசாத.
ஏய் மாமனை நம்பு, உனக்கு ஒரு தெம்பு.
மாமா மாமா நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பயமும் கிடையாது.
ஆ ஆ ஏன்டா பயப்படாத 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 பயப்படாத.
மகாராஜா, யாருக்கும் பயப்படாத.
தந்தையா, நான் யாருக்கும் பயப்பட வேண்டியது கிடையாது.
நீங்க மூன்று பேர் எப்படி இருக்கிறீங்க?
எப்படி?
ரணம் கணம் சல்லி இப்ப போனோம்.
ஏய் யாரு போனா?
ஏய்,
ஏய் ஐயா யார் தெரியுதா? அந்த பரமசிவத்தை மூன்று முறை என் கண்ணால் பார்த்தவன் நானு.
ஏய், அது கிடையாது.
இவர் சூத்தை தான் பார்த்துருப்பாங்களா?
மாமா, அப்படி நாங்கள் 100 துராதுரையால் பிறந்து ஐவர் ராஜாக்கள் வந்தார்களே, என் நல்ல உள்ளத்தால் அவர் வாழ வேண்டும், நல்லபடியாக வாழ வேண்டும், தந்தைக்காக வேண்டி எது கானகத்தில் இருந்தாரு சிறிய தந்தையானவர் அவருக்காக ஈமக்கடங்கு செய்யவில்லை என்று என் நல்ல உள்ளத்தோடு அவருக்கு மணிமண்டபத்தை ஏற்படுத்தி
பிறந்து இல்லத்தால்
ஏற்படுத்தி
ஏற்படுத்தி
வாரணா நதிக்கரை ஓரத்திலே மணிமண்டபத்தை ஏற்படுத்தி ஐவர் ராஜாக்களும் தாய் குந்தாதேவியோடு 48 தினங்களாக மண்டல பூஜை செய்ய சொன்ன மாமா.
ஐயோ ஆமாங்க.
ஏன் மருமகன் நல்லா இல்லடா.
என் நல்ல உள்ளம்
என் மருமகன் போல யாருங்களா நல்லா உள்ள இருக்குது?
ஒரு கீதான்ட்டு ஒரு நச்சன்ட்டு ஒரு ரச்சனண்டுங்க.
பாத்தியா?
அப்படியே என் நல்ல உள்ளத்தால் ஐவர் ராஜாக்கள் வாழ வேண்டும் அப்படின்னு நினைத்தேனா மாமா. அது மட்டுமா, என் தம்பிமார்கள் அவர்கள் எத்தனை பேரு மாமா?
ஆமா. எத்தனை பேரு?
99 பேர்கள் என் தம்பிமார்கள்.
No. No. Phone.
துறை தொண்ணூத்தொன்பது துறை மாண்டாரு என் மாமா.
துரை 99 பேர் அவர் மாண்டாரையோ.
என் தம்பிமார்கள் துறை 99 துறைகள் மாண்டாரே என் மாமா.
மாண்டார்களே மாமா.
என் மாமா.
ஐயோ
ஐயோ,
மருமகனே, யாயா பயப்படுறா?
யாருக்கு சாப்பாட்டை தின்னுட்டு
சரிப்பட்டு வர நினைக்கிறேன்.
துண்ணுட்டு ஏய்,
எனக்கே துரோகம் நினைக்கிறார்
ஆமா.
இதான் என் மருமகனுக்கு துரோகம் நினைக்கிறேன்.
மாமா. அப்படியாக எப்படி அந்த யாதவனாகிய கண்ணனான ஓடி வந்தான்.
ஓடி வந்து
எப்படி என்றால் இந்த பாண்டவருக்குரிய நாட்டை கொடுக்க வேண்டும் அப்படி என்று கேட்டான். 12 ஆண்டு வனவாசமும் ஓராண்டு அஞ்ஞாவாசமும் கழித்து வந்தால் பிரதிவாத நாட்டை தருகிறோம் என்று
ஆமா
தருவேன்னு சப்போர்ட் எழுதி அனுப்பிச்சேன்.
செப்போட்டில் எழுதிவிட்டு 12 நாட்கள் 12 வருடமோ ஓராண்டு அஜ்ஞாதவாதம் துளைத்து வந்தார்கள்.
ஆமா.
ஒரு பாண்டுக்கு
செத்து போயிருப்பானு பார்த்தா கண்ணனு பிறந்துங்க, தாயாரு பிறந்துங்க.
ஓஹோ. ஆமா.
சந்தையா சந்தையா
ஏய்
சந்தையா, அப்படி இருந்தாலும் ஒரு பாண்டுனா பாண்டுக்கு எத்தனை வருடம்?
சாமி இருந்தாலும் ஆஹா
6 மாதம்,
6 மாதம்.
ஒரு பத்திரத்துக்கு
12 மாதம், ஒரு வருஷம்,
12 வருஷம்.
12 வருஷம்
12 வருஷம்.
இந்த 12 வருஷமும் இந்த பாண்டை போல 12 வருடம் முடிந்தது.
ஆஹா முடிந்தது.
பார் கடந்து போச்சு.
பார் கடந்து போச்சு.
ஆஹா பாருங்க வந்து ஆஹா கொடுக்க முடியாது.
எப்படி 14 வந்து நாடு கேட்டால் நாடு நான் கொடுப்பனா, நான் கொடுப்பனா?
என் மருமகன்
ஆஹா
அப்படி அப்படி
மனசு,
ஆமா.
என் நல்ல உள்ளத்தோடு நாடு கொடுக்க மாட்டேன் அப்படி என்று சொல்லவோ அது முந்தி முதலாக அது யார் வந்தது?
ஆஹா ஆமா. ஆஹா யார்?
ஏய், பாஞ்சாலனுக்கு குருவாக விளங்கக்கூடிய அது யாரு?
ஆமா. யாரு?
கோட்டா முகமடித்த உலகன் ஓடி வந்தான்.
ஆமா, உலகமாமுனி.
உலகன் ஓடி வருவோ கோட்டான் முகமடித்தவன் நாட்டிற்கு
ஆஹா
வரலாமாயா? வா கோட்டா முடிஞ்சது வரலாமா?
வரலாமா?
என் மருமகன் வீட்டுக்கு
வரக்கூடாதுங்க
என் மருமகன் எப்பேற்பட்டவன், அவன் எப்பேற்பட்டவன், வரலாமாடா?
பார்த்தா இப்ப மாதிரி தான் இருக்குது கோட்டா மூஞ்சி மாதிரி.
ஐயா. கோட்டா முகம் பார்த்த நம்ம நாட்டுக்கு வர வச்சுதான் எல்லாம் கூவின்னு போகுதுவோம்.
வரவேதான். அப்படி வந்தாரு. அவனிடத்திலே பார் கடந்து போச்சு.
இடத்தில். ஆஹா
13 துளைத்து 14 வந்து நாடு கேட்டால் நாடு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு உரைத்தேன்.
வந்து ஆஹா ஆமா உரைத்து.
அவன் சென்று பாண்டவரிடத்திலே சொல்வானா சொல்ல மாட்டானா அப்படி நினைத்து என் தந்தையாகப்பட்ட திருதிராட்டில் அருமாகில் இருக்கக்கூடிய சஞ்சயினை தூதாக விடுத்தேன்.
ஆஹா ஆமா. ஆஹா ஆமா. விடுத்துங்க.
மறு தூது சஞ்சயினை விடுத்து, சஞ்சயா நீ சென்று ஐவர் ராஜாக்களிடத்திலே சொல்லி வா அப்படி உரைத்தேன்.
விடுத்து. ஆஹா சொல்லி வா. ஆமா சொன்னான்.
சஞ்சயன் சென்று சொன்னான். இவன் சொன்ன உடனே பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களும் இறந்திருக்க வேண்டும்.
ஆமா வேண்டும்.
ஏன்?
ஆஹா
இல்ல காடு காய்ச்சி போய் நான் விடுவேன். நாடு இல்லாத காடு போய் வக்கால வழி மான கட்ட வக்கால வழி
ஆமா. மானங்கட்ட பசங்களா, காடு முஞ்ச பசங்களா.
ஆகையால் அதன் பிறகு அந்த யாதவனாய கண்ணன் ஓடி வந்தான்.
ஓடி வந்தான்.
இடம் ஒக்கால ஓடி மாட்டாங்கோல் விரித்தவன், மாமியை பெண் ஆண்டவன், அவன் வரலாமா?
பிடித்தவன் பெண்டாண்டவன்.
அந்த எடையன் வந்தான்.
ஆமா.
வந்து என் இடத்திலே எது நாடு கொடு, பாண்டவருக்குரிய பிரதிவாத்தி நாட்டத்தை தருகிறேன் என்று செப்போட்டில எழுதிய அல்லவா, நாட்டை கொடு அப்படின்னு கேட்ட உடனே, நாடு ஆண்டவர் நாடு, காடு ஆண்டவர் காடு, காட்டில் வைத்த பாதத்தை நாட்டில் வைக்க தகுமா அப்படி என்று உரைத்தேன்.
ஏன்று கொடு. ஆஹா நாடு காடு பாதத்தை தகுமா ஆஹா
உரைத்த உடனே அப்படி இருந்தாலும் பாண்டவருக்காக வேண்டி 5 நகரத்தை கொடு அப்படி என்று கேட்டான்.
இருந்தாலும் வேண்டி கொடி கேட்டார்கள்.
பாண்டவருக்கு 5 நகரமும் கொடுக்க முடியாது மறுத்தேன்.
ஆஹா மறுத்தீர்கள்.
மறுத்த உடனே ஐவர் ராஜாக்கள் வாழ்வதற்கு 5 வீடாச்சும் கொடு கொடுக்கும் என்று கேட்டான்.
உடனே ஆஹா கொடி ஆமா
கேட்ட உடனே ஐவர் ராஜாக்கள் வாழ்வதற்கு எது 5 வீடும் கிடையாது அப்படின்னு உரைத்தேன்.
ஆஹா கிடையாது
உரைத்த உடனே அப்படி இருந்தாலும் ஐவர் ராஜாக்கள் வாழ்வதற்கு யாக மனையாக கொடு, ஒரு மனையாத்தி கொடு அப்படி என்று கேட்ட உடனே இந்த பகவான் ஆனவன் என் காலினால் எப்படி கிழக்கு 32 அடியும், எது கிழக்கு மேற்கு 32 அடியும், வடக்கு தெற்கு 12 அகல அடியும் நீ கொடுத்தால் போதுமே அப்படி என்று கேட்கவோ நான் என்ன செய்தேன்?
ஆமா ஆஹா ஆமா ஒரு மனை கேட்டவுடன் ஆஹா ஆமா கிழக்கு அடியும் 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 ஆஹா கேட்கவும் ஆஹா பகவானே
ஏய் பகவானே, உன்னுடைய லீலையானது எனக்கு தெரியும்.
தெரியும்
ஆகையால் பாண்டவருக்காக வேண்டி உட்கார முடியா இந்த குண்டூசி நாட்டுவதற்கு கூட இடம் கொடுக்க மாட்டேன் அப்படி என்று மறுத்து மறுத்து இந்த 18 இந்த பேமானி பையன் வந்தானே, என் இடத்திலே இருப்பது எத்தனை குரோரி சேனை என்று கேட்டான்.
வேண்டும் ஆமா ஆமா ஆஹா வந்தானே ஆஹா ஆமா ஆஹா
கேட்டவுடனே என் இடத்திலே 11 அக்ரோணி சேனைகள் உள்ளது அப்படின்னு உரைத்த உடனே பார்த்தான் பாண்டவர் பட்சத்திலே 7 அக்ரோணி சேனைகள் இருக்கிறது.
11 ஆஹா ஆமா 7 ஆஹா 7 18
இந்த 11 7 18 அக்ரோணி சேனைகளாச்சு.
நோ.
ஓர் அக்ரோணி சேனைகளுக்கு ஒரு நாள் யுத்தமாக
ஆஹா ஆமா
கை வலி.
18 நாள் யுத்தத்தை
யுத்தத்தை
இது புரிய முடியாது உன்னால.
அப்படி நியமித்தான்.
ஆ.
ஆஹா
இந்த 18 நாள் யுத்தத்திலே என்ன செய்வது, யாரை வைத்தால் நமக்கு ஜெயம் பெறும் அப்படி என்று
ஆஹா வைத்து ஆஹா ஆமா
பயப்படாத பயப்படாத.
பாண்டவர்களே எங்க மாமா வார்த்தையை கேட்டு
நீ காலைல இருக்க மாட்ட நீ.
8
யாரிடத்திலே சகாதேவன்
ஏன் வார்த்தை கேட்டியா?
ஆமா இடத்து ஆஹா மூலியமாக
இடத்திலே சாஸ்திரம் கேட்க சென்றேன். சாஸ்திரத்தின் மூலியமாக 32 அழகு பொருந்திய ஒரு 32 அழகு பொருந்தியவரை ஒருவரை பலியிட வேண்டும்.
பலியிட வேண்டும்.
அப்படி பலியிட்டால் உங்களுக்கே ஜெயமாகும் அப்படி என்று உரைத்தார்.
ஆஹா ஜெயம் உரைத்தார்கள்.
நாம் இடத்திலே இருப்பது 32 அழகு பொருந்தியவர் யாரு?
ஆஹா ஆமா யார்?
தள்ளிய மாமா ஒருவர்.
சல்லிய மாமா தான் நம்ம பங்குல இருக்கிறாரு.
அவரை கொன்றால் நாம் படைக்கு ஒருவர் கம்மியாகிவிடும்.
ஆமா ஆமா கட்டா.
ஆகையால்
அவரு ரொம்ப படையிலுக்கிறாரு, அவரே வைக்க முடியாதுட்டான்.
ஆஹா முடியாது
ஒன்னா அந்த கோபால காண 32.
ஆகையால் பாண்டவர் பட்சத்தில் இருக்கிறார், அவர் பலிக்கு வரமாட்டார் அப்படின்னு நினைத்தவுடனே அது யாரு?
இருக்கிறார். ஆமா யார்
அது வார்த்தையா? ஏதோ காணேசம் என்று சொல்லக்கூடிய பாதாள லோகத்தில் இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கும் அந்த நாகக்கண்ணியும் பிறந்த நல்லறவான் இடத்திலே சென்று அப்படி சென்று கேட்கவும், தந்தையே, என் பெரிய தந்தையாச்சு, நீங்கள் கேட்டு நீங்கள் அழைத்து நான் வராமல் இருப்பதா அப்படி என்று உரைத்தான்.
சொல்ல முடியாது இருக்க முடியாது. ஆஹா பிறந்து ஆஹா கேட்கவும் ஆமா ஆஹா இருப்பதா
அப்பா, இந்த அங்க உயிரானது நாளை தினம் வருவது என்றால் அமாவாசை,
ஆஹா ஆமாம் என்றால் ஆஹா.
இந்த உயிர் இருந்தா வரேன்னா அவன்.
இந்த அங்கத்திலே இந்த உயிரானது இருந்தால் கடவுளுக்கு நிச்சயமாக வருகிறேன் அப்படின்னு உரைத்தான்.
ஆமாம், இருந்தால் வருகிறேன். ஆஹா, ஆமா, கண்ணன் ஆஹா
இந்த யாதவனாகிய கண்ணனானவன் தூது மார்க்கமாக இந்த அமாவாசை திதியை பிரட்டி நாளை வரக்கூடிய அமாவாசையை இன்றே வரவழைத்து அந்த அரவானை பலி கொடுத்தான்.
பிராட்டி அமாவாசை ஆஹா வழிவடுத்தார்.
இந்த அரவானை பலி கொடுத்த உடனே நான் என்ன செய்தேன்?
என்ன செய்தீர்கள்?
பட்டத்தை யானையை விடுவித்து இந்த போர் யுத்தமானது நடத்தினேன்.
நடத்தினீர்கள்.
நடத்திய உடனே அது என்ன நேர்ந்தது?
என்ன அது?
ஏ, இந்த ஐவர் ராஜாக்களுக்காக, ஐவர் ராஜாக்களுக்காக வேண்டி மாமா, ஐவர் ராஜாக்களுக்காக வேண்டி என்ன கொடி கொடுத்தார் மாமா? சஞ்சயா, தர்மருக்காக வேண்டி முரசு கொடி கொடுத்தார்.
வேண்டி முரசு கொடி வேண்டி சிம்மம்
பீமனுக்காக வேண்டி சிம்ம கொடி கொடுத்தார். அர்ஜுனனுக்காக வேண்டி ஹனும கொடி கொடுத்தார். நகுலனுக்காக வேண்டி எது குதிரை கொடி கொடுத்தார். அப்படி கொடுத்தாரு. இந்த அண்ணன் கண்ணனுக்காக வேண்டி எது முரசு கொடி கொடுத்தார். அப்படி கொடுத்த உடனே சல்லியனுக்காக வேண்டி பன்றி கொடி கொடுத்தார்.
ஆமா.
மாமா, எனக்காக என்ன கொடி தெரியுமா? என்ன கொடி தெரியுமா? என் அரவ கொடி.
சொல்லுங்க.
இன்னொரு ஆத்து போட்டுதே என் மாமா.
என்னடா பாச்சுதே.
என் அரவ கொடி. இன்னொரு ஆத்து போட்டுதே என் மாமா. இன்னொரு ஆத்து போட்டுதே என் மாமா. மாமா,
திரும்ப. ஆஹா, பிரபலத்தான்.
என் சல்லாவா உள்ளாசை
எல்லாமே போச்சுதே, எல்லாமே
போச்சுதே.
மருமகனே.
உல்லாசம்.
எல்லாமே போச்சுதே, எல்லாமே போச்சுதே,
உல்லாசம்
எல்லாமே போச்சுதே, எல்லாமே போச்சுதே, எல்லாமே போச்சுதே.
பொல்லாத உன் ஆசை எல்லாமே போச்சுது,
உலாவ உலாவ எல்லாமே போச்சுதே.
பொல்லாத உன்னாசை எல்லாமே போச்சுது. ஐவரும்
பெருமாளண்ணா தண்ணி கொடுக்க மாட்டேன்.
யாயா பயப்படுறா?
மாமா
யாயா பயப்படுறா?
அப்படி
ஏய் உங்க அம்மா, ஏய் என்ன இதா மருமகனை பயப்படுறியா நீ?
எனக்காக கொடுத்தார்களே இந்த குரு பெரியோர்கள் பார்த்து கொடுத்த கொடியோ எனக்கு கொடுத்ததோ அரவக்கொடி.
பெரியவர்கள் பார்த்து என்ன கொடி?
அரபா கோடி.
அறவை கொடி.
இந்த அரவக்கொடியானது
கம்மிருங்க. அறவை கொடி அறுத்து போச்சுன்னா மலர கொடி வாங்கி போட்டுக்கலாம்.
ஏய்
ஓ ஐயா
சஞ்சயா, என் வீட்டே உணவை உண்டு எனக்கு ஏன் துரோகம் நினைக்கிறீங்க?
உண்டு. ஆமா அறவை கொடி.
இந்த அரவக்கொடியானது இன்றோடு அத்து போயிடுமோ
ஆஹா ஆ ஆமா
ஏன்
மருமகனே, அதெல்லாம் போகாது, பயப்படாத.
மாமா? அப்படி 18 18 நாள் யுத்தத்திலே முதல் நாள் யுத்தமானது தொடங்க இருக்கவோ, முதல் நாள் யுத்தத்திலே என் பாட்டனாக விளங்கக்கூடிய 886 வயது பீஷ்மனுக்காக வேண்டி சேனாதிபதி வட்டத்தை கொடுத்தேன்.
ஆமா ஆஹா விளங்குடியான். ஆமா வேண்டி கொடுத்தீர்கள்.
இந்த யாரு?
ஆஹா ஆமா பங்கில்
இந்த துரியோதனன் பங்கிலே, ஐவர் ராஜாக்கள் பங்கிலே முதல் வார்த்தையா எது விளாடன் மன்னன்
ஆமா விளையாட மகனா இருக்க முடியாது சுயோதனன் வேண்டி.
மகனாக இருக்கக்கூடிய சுவேதனுக்காக வேண்டி அவர்கள் இதுவை கொடுத்தார்.
ஆமா ஆஹா
கொடுத்த உடனே அவன் சேனாதிபதி வட்டத்தை பூண்டு இந்த போர்க்களத்திற்கு வரவும் வந்த உடனே பார்த்தான் பீஷ்மனானவர்.
பூண்டு ஆமா ஆஹா ஆனவர்
பீஷ்மர் இடத்திலே இவன் சமர் செய்யவோ அடித்தான்.
ஆமா ஆஹா
எது வில்லால் அடித்தான்.
அடி
அடித்த உடனே பீஷ்மருடைய வலதுகால் பெருவிரலை அடிக்கவோ அடித்த உடனே அந்த ஒரு இமை பொழுதிலே நாலோ குரோணி சேனைகளை கொண்டு குவித்தான்.
ஆமா அடிக்கவும். ஓஹோ அவர் குனிந்து நிமிர்வதற்கு முன்னே 4 சனி மடிந்தது.
நாலோ குரோணி மடிந்தது. பார்த்தார் பீஷ்மனானவர், ஏதேது இந்த சுவேதனன் ஆனவன் இந்த ஒரு இமை பொழுதிலே குடிந்து எழுந்திருக்கும் முடிவுக்களே அவன் பார்த்தான், நாலோ குரோணி சேனைகளை கொண்டு குவித்தானே, என்ன செய்வான் அப்படின்னு பார்த்தவுடனே இந்த தேவரெல்லாம் சுவேதனை பார்த்து நயனவாசிகளால் சுவேதனை பார்த்து பெருமையாக உரைத்துக் கொண்டிருந்தார்.
ஆனவள். ஆமா ஆஹா குவித்தானே. ஓஹோ பார்த்து பார்த்து ஆமா பார்த்து ஆமா யார்?
இவர் யாரு? நயனவாசி உரைக்கவோ இவர் திக்குவாளர்களை ஒருவராச்சே, என் தாத்தாவாகப்பட்ட பீஷ்மர் ஆனவர் பார்த்தார்.
ஆமா ஆனவர். ஆஹா
இந்த தேவர் உரைப்பதை காதில் கேட்டு, ஏ சுவேதனா, அது என்ன உரைத்தார்?
சுவேதனா. ஆஹா ஆமா வரையிலும் வெல்ல முடியாது.
சுவேதனன் கரத்திலே ஆயுதம் இருக்கும் வரைக்கும் அவனை ஒருவராலும் வெல்ல முடியாது அப்படி என்று உரைக்கவோ இதை காதில் கேட்டு, சுவேதனா, உனக்கு வில்யுத்தம் தெரியுமா?
ஆஹா தெரியுமா?
இது மல்யுத்தம் தெரியுமா அப்படி என்று கேட்கவும் எனக்கு அனைத்து யுத்தம் தெரியும் அப்படி என்று அவன் தேர்தட்டிலே வானத்தை வைத்து இறங்கினான்.
மல்யுத்தம் தெரியுமா? கேட்கவும் தெரியும். வைத்து ஆஹா
இறங்கிய உடனே அந்த முதல் நாளிலே என் பாட்டனாகவர் எனக்கு கொடுத்த வெற்றி அந்த சுவேதனை கொண்டு விட்டார்.
ஆமா ஆஹா வெற்றி. ஆமா சண்டையில்
அந்த முதல் நாள் சண்டையிலே என் நாள குரோணி சேனை போனதும் அவர் பட்டத்திலே அந்த சுவேதனன் ஒருவன் மடிந்தான்.
போனது. ஓஹோ மடிந்தார்.
பார்த்தார். அதன் பிறகு 9 நாள் 9 நாள் யுத்தத்திலும் அந்த பாண்டவருக்கே ஜெயமாச்சு.
பிறகு ஆஹா யுத்தத்தில் ஜெயம்
அந்த பாண்டவருக்கே ஜெயமாச்சு.
ஜெயமாச்சு.
இந்த ஜெயத்தை கண்டு என் தாத்தாவாகப்பட்ட 10ஆம் நாள் யுத்தத்திலே அவர் எப்படி அர்ஜுனனால் சிகண்டியை முன்னிறுத்தி பானத்தை எய்து ஒரு வார்த்தையா எங்க பாட்டனானவர் அம்பு படுக்கை மீது கிடக்கிறார்
ஆமாம் ஆஹா ஆமா முன்னிறுத்தி எய்து ஆஹா
யோ, போடா போடையா அந்த கிழவன்.
சஞ்சயா. மாமா
போடா போட்டா. நாம எப்பேற்பட்ட ஆளு? இத இருக்கும்படியான மூணு சாமான்சாலி இருக்கின்றோம்.
ஆ
ஆமா
ஆரணநாராயண கர்ணன், பிரம்மா விஷ்ணு ருத்ரன்,
ஆ, ம்
ருத்ரன் படைத்தல்.
ஆக்கல் அழித்தல் படைத்தல் வாலி சிருஷ்டி திதி சம்மாரம்.
ம்.
ஆமாங்க மூன்று பேர் இருக்கிறீங்க.
யார் யாரு?
ஆக்கல் அழுத்தல் படைத்தல் சித்தி சம்மாரம்.
ஆ
ஏய், மருமகள் என்னடா சொல்ற?
ஆமாங்க ஆக்கல் அழுத்தல் படைத்தல் மூன்று சமாதி பிறகுது.
அதான் சொல்ல மூணு
ஏய், மூன்று
ஒரு சமாதி தலப்பு கூட்டிட்டாங்க.
சாமாத்தியம்
இப்போ
ஒரே அடி. மூன்று சாமர்த்தியத்தால் இருக்கின்றோம்.
மருமகனே.
அது ஏன் நாம எப்பேற்பட்ட ஆளு?
ஆ
ஏழு ஆளு எப்பேற்பட்ட ஆளு?
ம்.
எப்படிப்பட்ட ஆளு
மந்திர ஜாலம், மிந்திர ஜாலம், போக்கத்து விட்டு கூடு விட்டு கூடு பாய்வது அனைத்து வித்தையிலும் கை தேர்ந்தவர்.
ஏய்
காலை மெரிச்சது இந்த ரோலர் ஏறி இறங்குன மாதிரி இது இப்போ.
அனைத்து வித்தையிலும் கை தேர்ந்தவர்.
ஆ யாரு தெரிதா நானு?
இதை இருக்கின்றார் அவர் எப்பேற்பட்டவர்?
ஏய், அந்த பரமசிவத்தை மூன்று முறை என் கண்ணால் பார்த்த சீமான் நானு.
யாருங்க? என்ன உக்கால பாக்ஸர் அவரு? அந்த பாருங்க சுத்து முன்முறு மோந்துன்னு.
ஓகே, என்னடா பொங்குற?
இப்பேற்பட்ட ஆள் நாங்க
ஏய்
ஆமா
நீ ஏன் ஆயுது கிடக்குற? அந்த கிழவு போனான்னா
அப்படி 10 நாள் யுத்தம் வரைக்கும் எனக்காக வேண்டி
ஆஹா வரையிலும்
ஆ
ஜெயமாளிக்கிறது.
ஜெயத்தை பாலிக்க வேண்டும் என்று கொடுத்தாரோ
ஆ
ஆமா
அந்த ஜெயமாலிக்க இல்லாமல் அவர் அம்பு படுக்கையில இருக்கவும் 11ஆம் நாள் யுத்தத்திலே
ஆஹா
ஆ
யுத்தத்தில்
குருவாகப்பட்ட துரோணாச்சாரிக்கு கொடுத்தேன்.
ஆமா கொடுத்தீர்கள்.
அவருக்கு கொடுக்கவும் இந்த 11ஆம் நாள் யுத்தமும் எங்களுக்கு வெற்றி கிடையாது.
யுத்தம் கிடையாது.
12ஆம் நாள் யுத்தத்திலே பகதத்தன் மடிந்தான்.
யுத்தத்தில் மடிந்தார்.
பகதத்தன் மடிந்தவுடனே 13 நாள் யுத்தத்திலே நான் என்ன செய்தோம்?
ஆஹா யுத்தம் ஆஹா
நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு சின்னஞ்சிறு பிள்ளை வதைத்தோம்.
ஒன்று கூடி
அது யாரு?
இருக்க முடியாது. யார்?
அந்த அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கும் பிறந்த அபிமன்யு.
ஆஹா ஆமா
அவன் ஒருவன்
என் பேரை மக்கள் 60 பேரை கொண்டான்.
ஓஹோ ஒரே ஆளு 60 பிள்ளைகளை சும்மா
ஒரே 60 பேர் பிறந்த புள்ளைய.
அவனா?
அந்த முழக்கால.